நம்பர் 1, ஐவிஎஃப்பின் விரிவாக்கம் என்ன? In vital fertilisation, in viral fertilisation, in vitro fertilisation, in vital fission. Answer is in vitro fertilisation. Second one, வலைத்தசை புழுக்களையும் கணுக்காலிகளையும் இணைப்பது? Peripatus, Seymouria, Archaeopteryx, Balanoglossus. The answer is Peripatus. Number 3, அண்டசெல்லினால் உருவாக்கப்படும் படலங்கள் டேஷ். முதல் நிலை படலங்கள், இரண்டாம் நிலை படலங்கள், மூன்றாம் நிலை படலங்கள், இவை அனைத்தும். ஆன்சர் முதல் நிலை படலங்கள். 4, டிடுவி லைசோசோம்களை கண்டறிந்த ஆண்டு? 1956, 1952, 58. Answer is 55. செல் சுவர் டேஸில் மட்டும் காணப்படும். தாவரங்கள், அமீபா, விலங்குகள், யூக்ளினா. ஆன்சர் தாவரங்கள். அரைக்கடத்து சவ்வாக செயல்படும் சவ்வு? செல் சுவர், பிளாஸ்மா சவ்வு, சைட்டோபிளாசம், இவை அனைத்தும். ஆன்சர் பிளாஸ்மா சவ்வு. சைட்டோசோலின் மறுபெயர் என்ன? ஹைலோபிளாசம், பாலிசோம்கள், matrix. Answer 1 and 3. Answer 1 and 3. அண்ட நாளத்தின் மறுபெயர் டேஷ். ஜெமினிஃபெரஸ் குழல்கள், முல்லேரியன் குழல், பெல்லினி நாளம், இவை அனைத்தும். ஆன்சர் முல்லேரியன் குழல். செல் சவ்வை கண்டறிந்தவர் யார்? Kolliker, Meissner, Nageli, Altmann. Answer Nageli. மைட்டோகாண்ட்ரியாவை பயோபிளாஸ்ட் என அழைத்தவர்? Kolliker, Benetton, Nageli, Altmann. Answer Altmann. Endoplasmic வளைவு படலத்தின் அளவு என்ன? 95 ஆம்ஸ்ட்ராங், 75 ஆம்ஸ்ட்ராங், 50லிருந்து 60 ஆம்ஸ்ட்ராங், 50லிருந்து 80 ஆம்ஸ்ட்ராங். ஆன்சர் 50லிருந்து 60 ஆம்ஸ்ட்ராங். செல்லுக்கு மெக்கானிக்கல் சப்போர்ட் கொடுப்பது எது? சைட்டோபிளாசம், ரிபோசோம்கள், எண்டோபிளாஸ்மிக் வலை, லைசோசோம். ஆன்சர் எண்டோபிளாஸ்மிக் வலை. லைசோசோமின் பணிகள் என்னென்ன? ஆட்டோஃபாகி, ஆட்டோலைசிஸ், செரிமானம், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். 14, செயற்கை ஊடகமாக பயன்படுவது? பெப்டோன், எத்தனால், அகார், இவை அனைத்தும். Answer agar.
பாக்டீரியாவின் சாயமேற்கும் முறையை கண்டறிந்தவர் யார்? Knoll, Hooke, Rust, Christian Gram. Answer Christian Gram. Like, share, subscribe and comment it. Thank you.